Hi hello, welcome to channel. இன்னைக்கு தமிழ்நாட்டில் யூடியூப்பில் வந்து கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்க இர்ஃபான் அவர்கள் வந்து அவங்க ஃபேமிலி கூட போய் அந்த eid செலிப்ரேஷனுக்காக இல்லாத எளியவங்களுக்காக உதவி பண்ணும்பொழுது அவங்க வந்து இவங்களுடைய ஒய்ஃபை கையை தொட்டுட்டாங்க, அவங்க வந்து அப்படியே சுரண்டுறாங்க, அவங்க வந்து அப்படியே கையை பிடிச்சாங்க பார்த்தீங்களா இன்னும் போட்ட ஒரு வீடியோ தான் ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. எப்பவுமே ஒன்று ஒரே ஒரு விஷயம் எல்லார்ட்டையும் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இதுதான் உண்மை, இதுதான் தத்துவம். இந்த ஈகை பண்டிகை, இந்த ரமதான் வந்து இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க கொடுத்து உதவி பண்ணி, நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கேன் உனக்கு சகோதரனாக இருக்கேன், நான் ஒரு தந்தையாக இருக்கேன், நான் ஒரு தகப்பனாக இருக்கேங்கிற மாதிரிக்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்குங்கிற மாதிரிக்க சொல்லி அவங்களுடைய இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க கொடுத்து உதவுகிற இந்த தினம் தான் வந்து இந்த ஈகை திருநாள். இதை வந்து இந்த eid பெருநாள். இந்த விழாவில் உங்களுடைய வீடியோ ஃபேமஸ் ஆகணுங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களுடைய பண கொழுப்பில், அப்படி கூட சொல்லலாம், பண கொழுப்பில் நீங்கள் காரில் போயிட்டு அந்த காரை விட்டு கூட இறங்காமல் அந்த அந்த நீங்கள் செய்த உதவியை வாங்கினவங்க எவ்வளோ வயதானவங்க, மூதாட்டியர்கள், பணம் இல்லாதவர்கள், அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுறவங்க, அவங்க இன்சல்ட் பண்ணுற மாதிரிய காரில் உட்காந்துட்டு கொடுக்கும்போது அவங்க வந்து ஓடி வந்து வாங்குறாங்க. எப்போவுமே பசிக்கிறவனுக்கு தான் தெரியும் அதோட பெருமை, அதோட அருமை. புரியுதா உங்களுக்கு? ப அந்த பட்னியாக பசியாக இருக்கிறவனுக்கு தான் அந்த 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 சாப்பாடோட பெருமை தெரியும். அதே மாதிரிங்க அந்த பணம் இல்லாதவனுக்கு தான் வந்து ஒரு ரூபாவோட அதோட வேல்யூ புரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் கொடுத்த உதவித்தொகையை வந்து ஓடி வந்து வாங்கினாங்களே, அவங்கள வந்து கொச்சப்படுத்துனது, அவமானப்படுத்துனது, அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது. கண்டிப்பாங்க எப்போவுமே நீங்கள் வந்து உதவி பண்ண ஆசைப்பட்டீங்கன்னாக்க வலது கை கொடுக்குற உதவியை வந்து இடது கை அறியாமல் கொடுக்கறது தான் உண்மையான உதவி. அதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு யூடியூப்பில் சேனலுக்காக போடுறது மட்டும் உதவி கிடையாது. இது ஆக்சுவலி நீங்கள் பார்த்து திருந்தணும் முடியும். இறைவனை வந்து நேராக நம்ம பார்க்க முடியாது. ஏழைகளின் வழியாக, அதே போல் குழந்தைகளின் சிரிப்பின் வழியாக தான் நம்ம வந்து இறைவனை பார்க்க முடியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இது போல் ஒரு சின்ன தொண்டு பண்ணுறேன், நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு யாரையும் அசிங்கப்படுத்தாதீங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். And see your Chanakyan. Bye.